அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உன்னை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களை வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையிலே சிலர் உன்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். ஒரு சிலர் உன்னுடைய மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவத்தை உனக்கு பரிசாக அளித்திருக்கிறார்கள். அதைத்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன்னை காயப்படுத்தினால், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்கின்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு, அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்திருக்கிற கர்மா என்கின்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுத்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த காலத்தில் இருந்து யாரும் தப்புவதும் இல்லை, யாராலும் தப்ப முடியாது. எல்லோரும் அது மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும், சந்தித்துத்தான் வந்திருக்கிறார்கள். நீயும் தலை நிமிர்ந்து இருக்கின்ற அந்த காலத்திலே நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேராக சந்தித்து அதை துணிச்சலோடு தாண்டி செல்லுகின்ற மனத்தை நீ பெற்றிருக்க வேண்டும். இதற்கு முன் உன்னிடத்திலே அதுபோல இருந்ததா என்று யோசித்துப்பார். அந்த மனம் இருந்ததா? இப்பொழுது உன் பாதையிலே நீ உன்னுடைய வெற்றிக்கு தனியாக உழைக்க தொடங்கிவிட்டாய். இந்த உலகத்தில் உனக்கு நல்ல நண்பன் நீ மட்டும்தான். இந்த உலகத்தில் பெரிய எதிரியும் நீ மட்டும்தான். இனிமேல் நீ சந்திக்கின்ற வெற்றி கொண்ட ஒரு நேர்முகம்தான் நீ நினைப்பது. தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமைய நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். எதற்கும் வருந்தாதே. உன்னை அழுத்துகின்ற அத்தனையும் தூர எறிந்து நடையை கட்டு. உன் வாழ்க்கையிலே நீ பார்த்த சில விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. அவற்றையொட்டி மனதால் உன்னுடைய உள்ளம் பாதிப்புத்தான் ஏற்படுத்திருக்கிறது, பாதிப்புத்தான் ஏற்பட்டிருக்கிறது. உன் எண்ணங்களாய் அது வெளிப்படுத்துகிறது. அது வார்த்தைகளால் வார்த்தைகளாக வெளியாகிறது. உன்னுடைய ஆதங்கம் எனக்கு நன்றாக புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என்று நீ வருந்துகிறாய், கண்ணீர் விடுகின்றாய். அனைத்திற்கும் என்னிடத்திலே பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனத்தோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில் தான் உன்னுடைய பிடிவாத குணம் தெரிகிறது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று நீ உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்துணை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்கின்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் பலத்தையும் உன்னுடைய விசுவாசத்தையும் உன்னுடைய எண்ணத்தையும் அறிந்து கொண்டு நீ யார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். உன் சாய் தேவா நான் நன்றாக அறிவேன். அதை நீ அறிந்து கொண்டால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.